விஜய் டிவியில் பாக்யலட்சுமி சீரியல் ரொம்ப ஹிட்டாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த ஒரு சீரியல் டிஆர்பி ரேட்டிங்லேயுமே ரொம்ப நல்ல இடத்த பிடிச்சிட்டு வந்துட்டுருக்கு. இந்த சீரியலில் எழில் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிட்டு வந்துட்டு இருந்தார் vjvishal. திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சீரியலை விட்டு விலகிட்டார். அவர் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. அதில் என்ன பதிவு போட்டிருக்காரு அப்படின்லாம் தான் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். விஜய் டிவியில் பாக்யலட்சுமி சீரியல் டிஆர்பி ரேட்டிங்கில் ரொம்ப நல்ல இடத்துல இருக்குது. 2019லேருந்து இப்போ வரைக்கும் இந்த சீரியலை டெலிகாஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த சீரியலில் ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் நிறைய கேரக்டர்ஸை வந்து மாற்றிருக்காங்க. இப்போ vjvishal வந்து இந்த சீரியலை விட்டு விலகியிருக்காரு. அதுவும் எந்த ஒரு அறிவிப்புமே கொடுக்காம இந்த சீரியல்லேருந்து விலகியிருக்காரு. அவருக்கு பதிலாக நடிகர் நவீன் அப்படிங்கிறவர் தான் இப்போ வந்து நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. நேற்று எபிசோட்லேருந்து சீரியல் நடிகர் நவீன் தான் வராரு. இது பாக்யலட்சுமி சீரியல் ரசிகர்கள் மத்தியில் ரொம்ப பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து ரெடி ஸ்டெடி கோ அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியில கூட தொகுப்பாளராக மாறியிருந்தாரு vjvishal. Cook with கோமாளியில கூட கலந்திருந்தாரு. அப்படி இருக்கப்போ ஏன் இந்த ஒரு சீரியல் இருந்து இவர் விலகிட்டாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேள்விகள் கேட்டிருந்தாங்க. சீரியல் தரப்போட எதுவும் பிரச்சனை இருக்கா, இல்லை ஒரு படத்துல ஏதாவது நடிக்க போறாரா அப்படின்னு நிறைய பேர் வந்து கேள்விகள் கேட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கு விளக்கம் கொடுக்குற மாதிரி இப்போ vjvishal அவர் ஒரு வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு, என்ன கேப்ஷன் இதில் போட்டிருக்காரு அப்படின்னா, சரியான முடிவுகளை எடுப்பது அப்படிங்கிறதுல எனக்கு நம்பிக்கை இல்லை, நான் முடிவுகளை எடுக்கிறேன், அதுக்கப்புறம் தான் அதை சரி செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு வீடியோக்கு கேப்ஷன் கொடுத்துருக்காரு. இந்த வீடியோ பார்த்து பாக்யலட்சுமி சீரியலில் நடிக்கிற நிறைய பேர் வந்து லைக் பண்ணியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சீரியலை விட்டு வந்து இவர் ஏன் விலகினாரு அப்படின்னா, இந்த எழில் அப்படிங்கிற கேரக்டருக்கு வந்து இந்த சீரியலில் முக்கியத்துவமே கொடுக்கல. எழில் வர கேரக்டர், அந்த எழில் அந்த வரதுல கேரக்டர் அது வந்து ரொம்ப கம்மியான சீன்ஸில் தான் இருக்குது, முக்கியத்துவம் கொடுக்கலன்னா யார் தான் நடிப்பாங்க, அதனால தான் vjvishal இந்த ஒரு சீரியல்லேருந்து விலகிட்டாரு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் தொடர்ந்து அவங்கவுங்க கருத்துக்களை சொல்லிகிட்டே வந்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், விஜே விஷாலை இந்த ஒரு சீரியலை யாரெல்லாம் மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.